நீங்கள் மேசராசியில் பிறந்திருக்கீங்கும்போது உங்களுடைய ராசிநாதன் பார்த்திங்கன்னா இந்த வாரம் கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிச்சிட்ருக்கிறார். எட்டாம் இடத்துல இருக்கார். அவர் வாங்கின நட்சத்திரம் புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பது தெய்வ அனுகூலம். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இந்த வாரம் நல்லா இருக்குது. இன்னொரு பக்கம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரான பலன். ஆக இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் எடுக்கணும் எல்லா காரியங்கள்லையும். இந்த வாரம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்குறதோ கடன் வாங்குறதோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, யாருடைய பணமாவது உங்கள் கையில் ரொட்டேஷனில் இருக்கும். இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நாளாக அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் இந்த வாரம் அது வருவதற்கான வாய்ப்பு, அல்லது முன்னோருடைய சொத்து, உயில் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், இப்படி ஏதாவது வரும். இந்த வாரம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். சர்வீஸ் ஸ்தானாதிபதியே புதன் ஒம்போதில் இருக்கிறதுனால வேலை இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு அஃபேர் இருந்ததுன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒருவேளை பிரேக்கப் ஆன லவ் ரீயூனியன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு நன்மை. இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானுடைய வழிபாடும் துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடும் பண்ணுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.